என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா பாசமல சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்து தான நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இதுவரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்ச மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு எம் பூசுறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது ஐயா நம்ம வீட்டுல பாத்திரம் இருக்குங்களா இல்ல பாத்திரமே இல்லையா சரி போ மூஞ்சிரு எந்த சைடு கத்து

கல்யாணம் ஆனவர்னா ஒரு முழம் மூன்று ரூபாய் ஆகாதவர்னா மூணு முழம் ஒரு ரூபாய் ஓ இது என்ன குல்மா பேட்ட குள்ளால கிடையா இருக்கு அப்போ மனைவி மகாவை மறைச்சிட வேண்டியதுதான் நான் ஒரு கல்யாணமாகாத கன்னி பையன் எங்க அக்கா கல்யாணமாகாத கன்னி பொண்ணு அப்போ ஜில்மா அப்ப எத்தனை முழம் போட ஒரு பத்து ஜில்மாவை தாக்கு பத்து முழம் போடு ஆ பேர் அழகராமன்ஸ் பாட்டுக்கு ஆகாதவரா இருக்காரு அக்கா வேற பிடிச்சிட்டாரு வடக்கு போட்ட வேண்டியதான் என்ன முளம் சொன்னா ஜான் போடுற எங்க ஊர்ல ஊருக்கு ஒரு முளம் இருக்குதாக்கும் ஆமா கல்யாணமா ஆள் பூ மகாலட்சுமிக்கு

ஐயோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுட்டு வா வாசிடலாமா சும்மா இருப்ப அதோட மிளகாய் சேர்த்து கொண்டுட்டு வா என்ன இது சைக்கிளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும்

அட என்ன போச்சுதோ வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சத உடனே நின்று போச்சுதே உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழைச்சிக்குவான் இவ பொழைச்சுக்குவா என் விரல செத்து போயிடும் வைத்தியரே வெளியில தெருவில் போய் என் விரல மூலை சத்து இருக்குன்னு சொல்லிக்காதீங்க ஊர்ல இருக்கிற பையனை பூரா லைன்ல வந்து என் விரல சப்பி எடுத்துருவான் இவன் செத்தா என்ன பொழச்சா எதையோ டா கூட வைங்க வைங்க அண்ணே பசிக்குதுண்ணே பர்ன்னு டீ மகா ஒரு ஒரு ரூபா குடு உம் இந்தாங்கடா ஒரு கப் டீ வாங்கி ஆளுக்கு பாதியா குடிச்சுங்க அண்ணா பன்னு இந்த இதை தின்னு

உங்கையினால சுத்து செஞ்சு உங்கையினால இந்த மசாலாவை தடவி உங்கையினால குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா உன் கையால் எடுத்து லபக்கு லபக்குன்னு உள்ள விட்டுக்குவே என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கா அது வரைக்கும் இவ்வளவு அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ நமக்குள்ள என்னே நமக்குள்ள என்னவா இவன் என்ன டூ மக நீ நல்லா உரைச்சி கழுவி போடு மக ஐயோ ஏய் மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன் அப்படியே போய் மகன் அடுப்புல தலை விடு மீனை நீ தின்னால் சரி உன்னை மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து ஏன் என் வியாபாரத்தை கெடுக்கிற எப்படி ஆமா இல்லனாலும் தினம் லட்ச ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட் போட்டு சும்மா ரெடி எட்டனா கூறு கட்டி வைக்கிற பேச்ச பாரு வா காவேரி மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா வேணுமா அட வேணான்னு சொல்லாதமா மீன் கீன் ஆகி போட்டு மருந்து போட உடம்ப தேத்தி விட சரிங்கண்ணே வாடா புலிபாண்டி என்ன இந்த பக்கம் அண்ணே இருக்கறான்னு பார்த்து போலாம்னு வந்தேன்

மனசை தேத்திக்கங்க பயந்துறாதீங்க நான் பயப்படல நீ தைரியமா சொல்லு என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட் புலிசத்தா நீ தான் கோத்தா வயித்து கூடுறதே உனக்கு எப்படி சத்தம் கேட்டது எங்க ஆத சொல்லிக்கல கோத்தா ஒண்ணு விடாம சொல்லிட்டாளா புலி பக்கத்துல வந்துச்சு எங்க அப்பா புலியை பாக்குறாரு துப்பாக்கியும் பாக்குறாரு எங்க ஆத்தாவையும் பாக்குறாரு எந்த பக்கம் ஓடலாம்னா இல்ல இதுல இருந்து தோட்டா வெளியே வரல எங்க அப்பா புலி சுட்டுட்டாரு புலி சுருண்டு விழுந்துருச்சு

கடையா எந்த கடை அதான் பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்களே ஆமா இருக்கு உங்களுக்கு இருக்குல்ல எனக்கு இல்ல பாத்திர கடை இருக்குன்னு சொன்னீங்க நான் எங்கடா சொன்னேன் பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறவேன்னு சொன்னேன் இவ்வளவு வழக்கமா சொல்லவே இல்லையா என்னத்தோட வழக்கமா சொல்றது எங்கடா சொல்ல விட்டீங்க பாத்திரம்னு வாய திறந்த அதுக்குள்ள உக்கா கோழி வச்சாமிக்கு எதையுமே சொல்ல விடல எங்க என்ன முழுசா சொல்ல விட்டீங்க அரையும் குறையுமா கேட்டு ஏன்டா நாட்டுல அலையறீங்க நீங்களும் தெருத்திருவா வர அப்ப நீங்க ஏற்கனவே தெருத்திருவா சுத்துனவங்களா நான் ஈயம் பூசுறவன் ரெண்டு மரிச்சாக்கி போச்சு விடு மலை மலையேற போனாலும் மச்சான் தயவு வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவன் அடிவாரத்திலே உருட்டி விட்டு தான் நான் ஏறுவேன் உக்கா பக்கத்துல தான் நிக்கிறா என்னமா சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துற போறாய பாத்திரங்களுக்கு இயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்ட இடைக்கிறது யோ இயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு இயம் பூசுவ பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு இயம் பூசா எவ்வளவு ஆகும்

முதல்ல இத பூசு இத வர உம் இத பூசு அண்டாங்க இந்த இருக்குல்ல அண்டா இது அண்டாவா புரியாதவனா இருக்கீங்க அண்டாவா அடகு வச்ச ரசீது ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த அடுத்த வருஷம் திருப்பிடுவேன் நீயே வந்து பூசி கொடு அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் குடிசு குடியே உட்கார்ந்து இதுல நக்கல் வேறயா அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ அறுவடை பண்ணிருவேன்ல ஐயோ தஞ்சாவூர்ல ஐயாயிரம் ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணை அறுவரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு குடுத்துருவாரு பிச்சைக்காரன் நாயே உன் மூஞ்சிய பார்க்கும் போது எனக்கு தெரியுமடா உன் குடும்பத்துல இருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாட்டா அனுவன் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க அது என் பூச்சிட்டா பிச்சை எடுப்பியா டே நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத வேண்டா பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் புள்ளை எனக்கு வாங்கி குடுக்க

இந்த நாய்க்கு எங்க மாமா நீங்க மாட்டிட்டீங்க நான் நல்லா மாட்டிட்டேன் இதா எங்க வீடு உள்ள வாங்க இந்த நான் வரல அதெல்லாம் இல்ல மாட்டு மாட்டுறாங்க என் தம்பி இவங்க இல்ல மீன் நீங்க இது என் பொருட்டு சிறப்பாட்டா இருக்கு இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற ஆஹா இது என் இருக்கு

எங்கடா மூச்சரைக்க விடுற மேல தெருல புலி வந்திருக்கு அவசரமே எங்க ஆத்தா கிட்ட சொல்ல போறேன் ஆ மேல தெருல புலியா சித்தப்பு உங்க துப்பாக்கிக்கு வேட்ட வந்திருச்சு புலி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்பணும் நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும் கவலைப்படாத தகப்பி முன் வைத்த காலை பின்வைப்பது வைப்பது எங்கள் பாரம்பரியிலேயே கிடையாது நான் புலியோடு தான் வருவேன் ஜெய் ஜக்கமா வெற்றியோட வாழ்க்கை

காட்டு புலிய காட்டுறா வீட்டில பொம்பளைங்க கரைக்கிற புலிவா காட்டுற ஒன்னு சூட் பண்ணிடுவேன் நீங்க நல்லா பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளிய பசவா நீங்க எங்க வேணாலும் உங்க இஷ்டம் வந்து உட்கார் மருதாணிதான் தொட்ட உடனே வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் அறிவு கட்டவள எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமா

இந்தியாவுலயே ஐயன் பூசணுன்னு நான்தான் கிங் ஏரோப்ளானுக்கெல்லாம் நான்தான் பூச்சிருக்கேன் ஏன் உனக்கு தான் பூசணுமா இப்ப நான் எத்தனை ஐயோ ஏன்டா நடிக்கிறீங்க வயசு பொண்ணு வந்தா முத்தமா கேட்கிறேன் முத்தம் நான் எங்கடா முத்தம் கேட்டேன் முத்தம் கேட்டேன் முடிஞ்ச பாரு இல்லாமல் பண்ணிடுறேன்

ஒரு நல்ல காலேஜ் கேடா பார்த்து கரெக்டா கட்டி வைங்கடான்னு சொன்ன கேட்டார்களா இவள புடிச்சு என் தலையில அமுக்கிட்டானுங்க ஆமாயா ஏ பேச மாட்டே மீன் உனக்கு இப்ப நாரதா செய்யோம் என்ன பூக்காரிய பிடிச்சிருக்க பாரு எங்க அப்பனுக்கு லெட்டர் போட்டுர்க்கேன் வரட்டும் பேசிக்கற ஓ ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கிட்டி சொடக்கிட்டினு ஜெயிச்சிடுவாரு மகா இப்ப பிச்சைக்கார நாயங்க எல்லாம் பேர் சொல்லி பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடுச்சீங்களா என்னது வீடு இந்த நாத்தனாருது மாப்பிள்ளை இருக்காரா என்னது கரடிக்கு மார்வேஷம் போட்ட மாதிரி சட்டை போட்டு உட்கார வச்சிருக்கு என்ன குருட்டு பைய கண்ணாடி கீழே போட்டானா மாமா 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 உங்களை பார்த்தா மாமா ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன் மகாலட்சுமி தனலட்சுமி பேர் மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சவரம் படம் எடுத்த புரொடியூசரு பத்து பைசா வீட்ல இல்லையா வெறும் இயத்த பூசி எப்படி குறைக்க முடியும் உழைச்சு சம்பாதிக்கணும் நீங்க உழைச்ச உழப்பு தான் தெரியுதே இது ரெண்டையும் உழைச்சு தானே நான் பார்த்திருக்கேன் அதை மட்டும் தான் நீ செஞ்சிருக்கேன் அப்பா வாங்கப்பா எப்படா வந்தீங்க இப்போதான்மா இவர்தான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ என்ன முரஏ மாறுது இப்போ நீ எதுக்கு வந்தே ஏ ਉਹ வண்ட வாளத்த தண்ட வாளத்தல ஏத்துறதுக்கு வந்தேன் ஆமா இவர் பெரிய டிடி ஆறி ஏத்து போறாரு ஏ நீ யாரோ மீன்காரியட சுத்றியாம பூகாரியோட சுத்றியாம இப்பதக்க என்னன்றே 18 பெட்டி பஞ்சாயத்தியம் கூட்டி அதလုံးน நிக்கே வச்சி கிழி கிழி கிழிச்சு க்ளோஸ் பண்றேன் ஏ பஞ்சாயத்துல துணி வச்சிருக்காங்க கிழிக்குறது இங்க பார் இப்போ சொல்றேன் நான் பூகாரியோட சுத்துவேன் பால்காரியோட சுத்துவேன் பழக்காரியோட சுத்துவேன் அத கேக்க நீ யாரியா அவள கட்டி குடுத்தோ இவள சும்மாதானே இவ்வளவு என்ன கட்டிக்கு சொல்லி அழறோ உனக்கு நிறைய சொல்லணுமா கம்பியை புடிச்சா எழுப்பு நிக்கும்னு சொல்லுவாங்க உனக்கு என்ன எழுக்குது அந்த பூக்காரி எங்க இருந்தாலும் அவளை கண்டுபிடிச்சு ஊற விட்டு விரட்டல என் பேரு என் பேர் என்ன போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதேதான் நான் உனக்கு சொல்றேன் சத்தியமூர்த்தி மாமா அந்த பூக்காரி கழுத்துல வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே நான் கூட்டிட்டு வரலன்னா என் பேரு கடலை இல்ல சி சொடலை இல்ல மணிகண்ட அது சுவாமியே சரணம் ஐயப்பா அண்ணதான பிரபுவே சரணம் ஐயப்பா அங்கேயும் சோத்துக்குதானா

எஸ் சத்தியமூர்த்தி சுருக்கமா எஸ் எஸ்னு சொன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே தெரியும் ஆமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எது கேக்குறீங்க பூவாங்கறது கல்யாணத்துக்கு என்ன சம்மந்தான் இருக்க கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தா ஒரு முடத்துக்கு ஒரு ரூபா தான் கொடுப்பேன் கல்யாணம் ஆறாத பொண்ணா இருந்தா ஒரு முடத்துக்கு அஞ்சு ரூபா கொடுப்பேன் அந்த ஈஎன் புஷ்ணம் வேஸ்ட்டு இவனுக்கு பல்லு பருசா இருந்தாலும் பணம் இருக்கு ஒரே ஆன் எங்க அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல கண்ணி கழியாது பொண்ணு நானும் கண்ணி கழியாத பையன்

நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல டிப்ஸா வச்சுக்க ஆமா கோழி அடிச்சு எப்ப குழம்பு வைக்க போறீங்க மகா என்ன உங்க அப்பா என்னமோ பெரிய மங்கம்மா மாதிரி என்கிட்ட சபதம் போட்டு போனா நடு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அந்த பூக்காரி கிழத்துல தாலியை கட்டி நான் கூட்டிட்டு வரதான் போறேன் உங்க ஊர்ல போய் மாடு மேக்க சொல்லு ஐ டக்கா இந்தாங்க தாலி வாங்கி வச்சத மறந்துட்டு போறீங்க போய் கட்டிட்டு வாங்க இந்தாங்க மாப்பிள்ள எங்க கரடி தலையின காணா டேய் யார் நீ ஏன் வீட்ல வந்து மாப்ளே மாப்ளேன்னு சொந்த கொண்டாடற எங்க திருவிழால முட்டாய் விக்கிற மாதிரி கொளாய மாட்டி வந்து நிக்கிற டேய் மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு புடிக்கிற மாதிரி கழுத்துல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு என்ன யாரும் தெரியலையா தெரியலையாடா டேய் என்ன பூக்கடல வியாபாரம் மாதிரியா மாளே உன கொண்டு இவன கொண்டு மாட்டி வந்து நிக்கிற யாரு இவன் என் புருஷன் என்ன புருஷனா ஆமா இத பாத்தியா டேய் மாமா ஒரு பாவி நீ கிழவனா ஆமா என் மக வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் டேய்

ஏவலினா கவுனிக்கிற வலைய பாத்திரங்களுக்கு எம்பு சேருதே நீ கேனி இப்ப நார் இல்லையா இல்ல குமுண இருக்குதே